வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்திங்கன்னா இறால் சம்பல் செய்ய போகிறோம். இது வந்து கேரளா ஸ்டைலில் செய்கிறோம். இது வந்து ஃபிஷ் வச்சு அங்கே செய்வாங்க. நம்ம ஃபஸ்ட்டு ப்ரான் வச்சு செய்ய போகிறோம். அது எப்படி சேர்த்து பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா சீரகம் போட்டுப்போம். சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. ஸ்பைசஸ் வந்து என்ன பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பவுடர் மாதிரி இருக்கிறத ஆட் பண்ண போகிறோம். வெறும் மிளகாய் தூள், மஞ்சள் தூள், சீரகத்தூள், மல்லித்தூள், உப்பு இதெல்லாம் ஆட் பண்ணி நம்ம லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணலாங்க. இப்போ இதெல்லாம் நம்ம லைட்டாக வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயம் வந்து ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுருக்கேங்க. அந்த வெங்காயத்தை இப்போ இதில் போட்டு வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கணும். இது வெங்காயம் வதக்கும் போது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டுத்தையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம இதில் கருவேப்பிலை ஆட் பண்ணி அதையும் லைட்டாக சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த டைம் வந்து நம்ம புளி தண்ணி சேர்த்துப்போங்க. கொஞ்சமாக தேவையான அளவுக்கு மட்டும் சேர்த்துப்போம். புளிப்பு நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு சேர்த்துக்கலாம். இதுக்கு புளி நிறைய இருந்தால் நல்லா இருக்காதுங்க. கொஞ்சம் நம்ம வந்து கம்மியான அளவில் சேர்த்தோம்னா நமக்கு டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ அதையே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுக்கலாம். தண்ணி அதே மாதிரி நமக்கு வேணுன்ற அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ட்ரையாக தான் செய்ய போகிறேங்க. அதனால் தண்ணி கொஞ்சமாக தான் ஆட் பண்ணிக்கிறேன்.
இப்போ பாருங்கள், இதில் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைம் வந்து நான் எறாவை ஆட் பண்ணிக்கிறேன். இதில் எறாவை சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டு போங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம இப்போ இதில் தண்ணி ஆட் பண்ண தேவையில்ல. எறா போட்டு மிக்ஸ் பண்ணும்போது அதில் இருக்க தண்ணியே பிரிஞ்சு வரும். அதனால் நம்ம தண்ணி ஆட் பண்ண வேண்டியதில்லை. நம்ம வந்து எறாவை வந்து ஒரு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணுவோங்க. ஏன்னா மீடியம் ஃப்ளேம்லேயோ இல்லை ஹை ஃப்ளேம்லேயோ வச்சோன்னா எறா நமக்கு சீக்கிரமே ஓவர் குக் ஆகிடும், ரப்பர் மாதிரி ஆகிடுங்க. நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணும்போது ஒரு 5 மினிட்ஸ் நமக்கு கரெக்டாக இருக்கும் ப்ரான்னாவே. அந்த ஃப்ளேமில் வச்சு நம்ம நல்லா அதை வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், ப்ரானோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகியிருக்கு. இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், தள்ளினா நல்லா சுருண்டு வந்திருக்குங்க. நான் எனக்கு இந்த கன்சிஸ்டன்சி போதும்னவே இப்படியே விட்டுருக்கேன். உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் தண்ணி மாதிரியும் செஞ்சுக்கலாம், இல்லை ட்ரையாகவும் செஞ்சுக்கலாங்க. இப்போ அப்படியே கொத்தமல்லி தூவி இறக்கிடுவோம். நம்மளோட சூப்பரான ப்ரான் சம்பல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது மாதிரி உங்களுக்கு வேறு எதனா ரெசிபி வேணுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். katru suvaippom சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.